நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு பங்களா ஸ்டைலில் வீடு கட்டலாம், அப்படிப்பட்ட ஒரு இடம் வருது. அதாவது அண்ணா சிலைக்கு பக்கத்தில் அந்த இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து பழைய ஓட்டு வீடு, இடத்துக்கு தான் காசு. இப்போ அந்த வீட்டை வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இது வருது. இந்த மெயின் ஏரியாவில் இந்த மாதிரி அமையிறது ரொம்ப கஷ்டம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்தோம். இப்போ நம்ம வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ரோடு ஃபேஸ் எப்படி இருந்தாலும் நாற்பது அடி வரும். இங்கேருந்து நம்ம அது வரையும் வரும். ஸோ இது வந்து இது முப்பது அடி ரோடு, சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இதுக்கு பேக் சைடில் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இதுக்கு ரெண்டு வாசல் நம்ம வச்சுக்கலாம். மேற்கு பார்த்த மாதிரியும் வச்சுக்கலாம், தெற்கு பார்த்த மாதிரியும் வச்சுக்கலாம். இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் டெமாலிஷ் பில்டிங். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். இதுக்கு நேர் பேக் சைடில் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் கூட வராது. அதான் அண்ணா சிலையிலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் கூட வராது. ஃபுல்லாக குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. இது ஒரு சதுரடி வந்து ஏழு ஐநூறு சொல்கிறாங்க. இது இந்த ஏரியாலலாம் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மெயினான ஏரியா இது. இது வந்து எதுக்கு ஆகும்னா பங்களா ஸ்டைலில் நம்ம சிட்டி பேஸில் நம்ம பங்களா ஸ்டைலில் வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம் இது. கரெக்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் வந்து தாஜ் கல்யாண மண்டபம், ரம்பா ரோசி தேட்ரு, பின்ன வந்து ஸ்கூலு, காலேஜஸ்ஸு எல்லாமே, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. ஏரியா பாருங்கள், ஏரியாவுடைய அட்மாஸ்பியர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக இதெல்லாம் விஐபி ஏரியா. ஸோ நல்லா அருமையான ஏரியா. நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம் வாங்க. இதோட வரும். இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது டெமாலிஷ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டெமாலிஷ் பில்டிங் தான். பக்கத்தில் இந்த பில்டிங்லாம் இருக்குது. இப்போ இதுக்கு ரெண்டு பாதை இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரியும் மேற்கு பார்த்த மாதிரியும் பாதைகள் இருக்குது. இது வந்து ஒரு ஓட்டு வீடு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டெமாலிஷ் வீடு தான். இப்போ இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி அங்கிட்டு மெயின் ரோடு இருக்குது. இப்போ இந்த பாதையிலேருந்து தான் வரணும். இது தெற்கு பார்த்த மாதிரி. இது உள்ளே இவ்வளோ தூரம் உள்ளே வந்துட்டு தான் நம்ம இது வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து அந்த ராஜவீதி, மெயின் ராஜவீதியிலேருந்து இதை நம்ம இதை தட்டி விட்டாங்க இந்த பக்கத்து நம்ம பாதை வச்சுக்கலாம். இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இது ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடி. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் டெமாலிஷ் பில்டிங் தான். இப்போதைக்கு இது வந்து ஒரு ஓட்டு வீடாக இருக்குது. டெமாலிஷ் பண்ணி வேணும்னாலும் ஜ டெமாலிஷ் பண்ணியே வாங்கிக்கலாம். நம்ம கம்மியான விலையில் வருது. இந்த இடத்துல இது கிடைக்கிறது கஷ்டம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தூரத்தில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த தெற்கு சைட்லேருந்து இந்த வழியாக தான் நம்ம வரணும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இது இடிச்சுட்டு ஒரு பங்களா ஸ்டைலில் நம்ம வீடு கட்ட முடியும்.
இப்போ தெற்கு பார்த்த மாதிரி நம்ம நிற்கிறோம். ஏரியா அருமையான ஏரியா. ஸோ இது ஒரு பங்களா ஸ்டைலில் வீடு. இது வந்து நான் நாற்பது அடி ரோடு. பக்கத்தில் வீடுகள் ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த வீட்டை தான் நம்ம பார்க்க வந்தோம். இப்போ நம்ம வந்து அங்கிட்டு உள்ள ராஜவீதியை நம்ம பார்த்துடலாம். ஒரு காவிரி வாட்டர் இருக்குது. அரு அருமையான ஏரியா. கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏரியா நீட்டான ஏரியா. இதோட விலை ஏழு ஐநூறு சொல்கிறாங்க. கம்மியான விலையில் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.